எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு ஒழுக்கம் கட்டுப்பாடுங்கிறது இந்த ராசிக்காரங்கிட்ட இருக்குங்க. சுத்த சுகாதாரத்தில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பாங்க. ஒவ்வொரு வேலையிலையும் நேர்த்தியாக ஒரு ஒழுக்கமாக கட்டுப்பாடாக செய்யக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பெரியவங்க சின்னவங்க இந்த பாகுபாடு இல்லாமல் இவங்களுக்கு இல்லை, எல்லாருமே சமந்தான். அதே மாதிரி ஏழை பணக்காரங்கிற வித்தியாசமும் உங்ககிட்ட கிடையாது. தலைமை பண்புங்கிறது சிறப்பாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் இடம் மாற்றக்கூடாது, எந்த வேலையும் நேரம் தவறி செய்யக்கூடாது. அதுதான் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயமா கருதுவாங்க. அதே மாதிரி நேர்மையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடியவங்களும் இவங்க தான், மற்றவங்களுக்கு நேர்மையை கொடுக்கக்கூடியவங்களும் இவங்க தான். உண்மையான விசுவாசி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மகர ராசி அன்புன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் மகர ராசி அன்புல இந்த காலங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம், நீங்கள் எந்த விஷயத்தை விரும்புறீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களை உங்கள் போக்குலேயே விட்டுட்டா போதும், இதுதான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் சில நேரம் உங்கள் மனசு சந்தோஷமா இருந்துட்டா அடுத்து என்ன பாதிப்பு நடக்குமோங்கிற மாதிரி தான் பயந்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட அடிங்கிறது அப்படி. மகர ராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நிறைய வார்த்தை கேட்டு கேட்டு மனசுங்கிறது ரணப்பட்டு தான் கிடக்குதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த நேரம் யார் உங்களுக்கு அறிவுரை சொல்ல வந்தாலும் அறிவுரை எனக்கு தேவையில்லைன்னு சொல்ல தான் நீங்கள் இந்த நேரம் கொஞ்சம் யோசிக்கிறீங்க. ஆனாலுமே மற்றவங்க மனசை காயப்படுமேன்னு பெரும்பாலும் நீங்கள் பொறுத்து தான் போறீங்க. வார்த்தையால் உங்களை காயப்படுத்துறவங்களுக்கு கூட இந்த நேரம் நீங்கள் பெருசாக வெறுப்பு காட்டுறதில்ல, கோபத்தை நீங்கள் காட்டுறதில்ல, நேரம் வரட்டும் தான் நீங்கள் பொறுத்துருக்குறீங்க. உங்களை கஷ்டப்படுத்தக்கூடியவங்க, உங்களை கோபப்படுத்தக்கூடியவங்களுக்கு தெரியல, நீங்கள் பார்த்தாதான் பசு பாஞ்சா புலிங்கிறது உங்களுக்கு தெரியல. ஆனாலுமே இந்த காலகட்டம் ஒரு சில விஷயத்துல நீங்கள் பொறுமையாக இருந்தாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்களில் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு சில எளிமையான பரிகாரம் தான். இதை செய்யறதால கூட உங்கள் வாழ்க்கையில நல்ல பலனை கொண்டு வர முடியும். அப்படி நீங்கள் எந்த வழிபாட்டை செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மேலுமே மகர ராசி என்பது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெருசா பாதிப்புங்கிறது இல்லை. ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், பேச்சுவார்த்தையில கவனம் கொடுக்கணும், எதிர்ப்பாளின நட்புல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த வண்டி வாகன இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு பயணம் செய்றீங்கன்னா அதில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. தொழில் வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. குடும்ப நிலையிலும் பாதிப்பு இல்லை. ஒரு ஆறுதலான நேரம் தான் மகர ராசிக்காரங்க. இந்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இந்த கை கால் வலி, இந்த தோல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு, கண் குறைபாடு, அடிக்கடி தலை சுத்துறது, ரத்த சோகை மாதிரியான பிரச்சனை எல்லாமே இருக்கும். அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ஊட்டச்சத்துங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது. அதனால ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கிறது நல்லது. பெரும்பாலும் இந்த நேரத்துல கொஞ்சம் கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்கும். அதனால நீங்கள் இந்த நேரம் பயண சிறப்பையாக இருக்கட்டும், இந்த இரவு நேர பயணத்துலையா இருக்கட்டும், கொஞ்சம் கவனமாக இருக்கும். வயசானவங்களா இருந்தால் நீங்கள் இந்த இரவு நேரங்களில் நடமாடுறப்ப கொஞ்சம் பார்த்து நடக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் பெருசாக பாதிப்பு இல்லை. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பு தாங்க. கொஞ்சம் இந்த கருப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லாமல் நீங்கள் கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை தினமுமே செஞ்சுட்டு வர்றது நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே யாருக்காவது ஒரு உடல்நல தொந்தரவுங்கிறது இந்த நேரம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு உடல்நல பாதிப்பாக இருந்தால் கூட நீங்கள் தாங்கிக்கிங்க. பெரும்பாலும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த உடல்நல சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த வியாதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது உங்களுக்கு பெருசாக வர வாய்ப்பில்லை. குடும்பத்தில் யாருக்காவது வந்துட்டாதான், உடல்நல குறைபாடு இருந்துட்டாதான் ரொம்ப மனசுங்கிறது உங்களுக்கு பாதிக்கப்பட்டுருது. அதனால குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் இந்த நேரம் கவனம் கொடுக்க பாருங்க. நீங்களுமே இந்த நேரம் உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் கொடுக்கறது நல்லது. பெருசாக பாதிப்பு இல்லைனாலுமே உணவு மூலமாக உங்களால் சரி செய்ய முடியும். அதனால இந்த நேரம் ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தாங்க. இந்த வார காலகட்டங்களில் உங்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே கூடி வரும். யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அவங்க எல்லாமே தன்னால் வந்து உங்ககிட்ட சேருவாங்க. எதிரிகள் கூட நண்பராக மாறுவாங்க. உங்கள் பேர் இந்த நேரம் நிலைச்சு நிற்கும். நல்லது நடக்க போகுது. இந்த ஒரு தேவை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கேட்காமலே அந்த தேவை நிறைவேற்றுற மாதிரி காசு பணம் எல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். நண்பர்கள் வரை வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி, இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலன் பெறக்கூடிய வாய்ப்பாக தான் மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் தாய் வழி சொந்த பந்த வகையில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் செலவு கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வேலையில் எடுத்துக்கிட்டாலுமே இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியும். ஏன்னா ராசிக்கு சுக்கிரனோட பார்வை இருக்குது. நீங்கள் இழந்த விஷயம் மறுபடியும் கிடைக்குங்க. பதவியாக இருக்கட்டும், ஒரு சம்பளமாக இருக்கட்டும், நல்ல பேராக இருக்கட்டும், இது எல்லாமே மறுபடியும் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். புதுசாக வீடு வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, ஆடை ஆபரண சேர்க்கை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் சரி, அரசாங்கத்தால் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கணும்னு நீங்கள் நினைச்சாலும் சரி, தாராளமாக முயற்சி செய்யலாம், சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி வேலையில் நல்ல மாற்றம், வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்க கூட நல்ல வேலையில் சேரக்கூடிய யோகம், பதவி உயர்வு சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. நீங்கள் வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் வேலை கிடைக்கும். செய்யக்கூடிய வேலையிலையும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கொஞ்சம் குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக தான் இருக்குது. சுய ஜாதக ரீதியாக தோஷங்கள் இருந்தவங்களுக்கு கூட அந்த திருமண தடங்கிறது விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே இந்த உணவு விஷயத்தில் தாங்க நீங்கள் கவனமாக இருக்கணும். உணவாலையும் தான் இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு. அதே மாதிரி மனசில் தேவையில்லாத கற்பனை அதை நீங்கள் விட்டுட்டாலே இந்த காலகட்டம் மகர ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு தற்காலிகமாக தான் வேலை செய்வீங்க. ஆனால் அந்த வேலை பணி நிரந்தரமாக இருந்திருக்காது. ஆனால் இந்த நேரம் அந்த வேலை பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆறில் குரு அமர்ந்து உங்களுக்கு தன குடும்ப ராசியை பார்க்கறதால இரண்டாம் இடத்துல சனி பகவான் இந்த நேரம் இருக்கிறதால முன்னாடி இருந்த பாதிப்போட இந்த நேரம் உங்களுக்கு நேரம் நல்லா தான் இருக்குது. எட்டுல புதன் மறந்திருந்தாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் ரீதியா சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்பு தான். அதுலுமே இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் அற்புதமா அமைஞ்சிருக்குது. மறைமுகமாக இந்த நேரம் வாய்ப்புங்கிறது வரும். வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா விட்டதை பிடிக்கலாங்க. சில சந்தர்ப்பங்கிறது இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நீங்க தேடி போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வளர்ச்சிங்கிறது சிறப்பா இருக்குது. நிறைய பேர் சுயதொழில் செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. தாராளமா முயற்சி செய்யலாம். சுயதொழில் சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவு பலிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அஷ்டமஸ்தானத்துல குருவும் கேது இணைஞ்சிருக்கிறதால உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் கொடுக்கணுங்க. இந்த சொந்த பந்த வகையில பொறுத்த வரைக்குமே நீங்க என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. கொஞ்சம் கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால இந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒரு நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக தான் மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை மகர ராசி அன்பர்கள் பெற போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சுப செய்திங்கிறது உங்களுக்கு வந்து சேருங்க. பல வழியிலையும் பண வருமானம் ஒரு பக்கம் இந்த நேரம் கொண்டு வர முடியும். தனவரமும் தாராளமாக அமையும். எந்த காரியத்தையும் திறமை செய்வீங்க. அதனால உங்களுக்கு இந்த நேரம் எங்கே போனாலும் பாராட்டு கிடைக்குங்க. மற்றவங்களுக்கு கூட இந்த நேரம் ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய விஷயம் சிறப்பாக இருக்கும். மற்றவங்களும் உங்களால் பயனடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் நல்ல வேலை கிடைக்கும். புத்திர பாக்கியம் தடைப்பட்டிருந்தாலும் கிடைக்கும். சுப காரியம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தொழிலும் நல்ல வளர்ச்சி தான். சின்ன தொழில் செய்யக்கூடியவங்க கூட இந்த நேரம் ஒரு பண உதவி தேவைப்படுதுன்னா வங்கியில கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில எல்லா விதமான முன்னேற்றம் தரக்கூடிய நேரமா இந்த வாரம் பொறுத்த வரைக்குமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான காலகட்டங்க. இதுக்கு முன்னாடி மனசு ஒரு நிலையில இல்லை, ஒரு குழம்பிக்கிட்டே இருந்திருப்பீங்க, எதை செய்யறது எதை விடுறதுன்னு. ஆனால் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. திட்டங்கள் சரியாக அமையும். பெரும்பாலும் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவு இந்த நேரம் சாதகமாக முடியுங்க. சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்கள் வழியிலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பெண்களுக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். லாபம் கிடைக்கும். வீட்டில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம் தான். உங்களுடைய நிலையை நீங்கள் உயர்த்தக்கூடிய வாய்ப்பு. எதிர்பாராத இடத்துல இருந்து பண வருமானம் கிடைக்கும். நிறைய விஷயம் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏமாற்றத்தை தவிர்க்கணும்னா இந்த கூட்டாளிகள் வகையில் நண்பர்கள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பாதிப்பு இல்லை. குடும்ப வாழ்க்கையிலுமே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு உண்டு தான். ஆனால் சமாதானமாக போகிறதா நல்லது. ஈகோ பார்க்கறது வேண்டாம். மற்றபடி இந்த நேரம் உங்களுக்குமே சிறப்பாக இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கூட பிறந்தவங்க வழியில் இந்த நேரம் உங்களுக்கு உதவி கிடைக்குங்க. பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வங்கியில் கடன் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக வீடு பூமி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக செய்யலாம். வாகன பயணத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மற்றபடி எல்லா அடிப்படை வசதியும் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நல்ல உயர்ந்த மனிதர்களுடைய நட்பு கிடைக்கும். பண்பானவங்களுடைய நட்பு கிடைக்கும். இதனால உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் சாதகமாக தான் முடியும். அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்க மட்டும், அரசு சம்மந்தமாக முயற்சி செய்யக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தொல்லைங்கிறது கொஞ்சம் வந்து போகும். அதனால கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். தொழிலை பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இருக்குது. உங்களுடைய திறமைங்கிறது பேசும். அதே மாதிரி தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. மனசுல ஏதாவது போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அதை முதல்ல விட பாருங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசுல அடிக்கடி குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு நிலையா இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் ராகு காலத்தில் துர்க்கைக்கு தீபம் ஏற்றி ஓம் தும் துர்க்காய நமகன்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச வரைக்குமே குறைஞ்சது ஒரு நூற்றி எட்டு முறையாவது நீங்கள் சொல்லிட்டு வரப்ப, நீங்கள் அமைதியாக அந்த விஷயத்தை செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரியே நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே பொருளாதார நிலையில இன்னுமே என்னால் நல்லா வர முடியல, ஒரு பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உண்டியல் வாங்கிக்க பாருங்க. நீங்கள் ஒரு பத்து ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அதில் ஒரு ரூபாயாவது நீங்கள் அதில் சேமிக்க பாருங்க. அந்த பழ அந்த பணத்தை கொண்டு மாசத்துக்கு ஒரு தடவையாவது இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டுக்கு கொடுக்க பாருங்க. இது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இதை விட சிறந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா உடல் ஊனமுற்று இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறது, ஏழ்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் செய்யறது நல்லது. கால பைரவர் வழிபாடு செஞ்சுக்க பாருங்க. அதே மாதிரி இந்த இறந்தவங்களாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஈமச்சடங்கு செய்யறதுக்கு உதவி செய்யறது, உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு வருது, இது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். இந்த சனிக்கிழமையானா நீங்கள் அன்னதானம் செய்ய பாருங்க. ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்யறது, நீங்களுமே அன்னதானம் வாங்கி சாப்பிட்றது கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். இது சனி பகவானுக்குரிய சிறந்த பரிகாரம். உங்கள் ராசி அதிபதியுடைய சிறந்த பரிகாரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னதானம் செய்யறது நல்லது தான். அதே மாதிரி சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் யார்கிட்டையாவது அன்னதானம் வாங்கி சாப்பிட்றது நல்லது தான். இதனால உங்களுக்கு ஈகோங்கிறது ஒரு குறையக்கூடிய வாய்ப்புண்டு. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை தைரியமாக செயல்படக்கூடிய வாய்ப்புண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.